Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு வீடியோ வந்து ஃபார்வர்டாக இருந்தது. அதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கொஷின் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் தோணுச்சு, இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரலாமோ அப்படின்ற மாதிரி. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கோச்சிங் சென்டர்லாம் ஏன் கொஷின் பண்ண மாட்றாங்க, அதாவது சப்போர்ட் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை அதுதான். கோச்சிங் சென்டர் வந்துட்டு இப்போ சாதாரணமாக நம்ம யூடியூப்பை பொறுத்தளவு சும்மா ஒரு பேரை போட்டு அகாடமி அப்படின்னாலே நிறைய பேர் போய் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்லாம் இருக்காங்க. ஆன்லைனில் மட்டுமே நடத்துகிற கோச்சிங் சென்டரும் இருக்குது. நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது யூடியூப்லேயும் சரி, தனிப்பட்ட முறையில் அவங்கக்கிட்ட ரூபா கட்டியும் சரி ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் வந்து உங்கள் இன்ஸ்டியூட்டில் இவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டு அதை வந்து மற்றவங்க உங்கள்கிட்ட சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை தூண்டுறீங்க. இது வந்து ஒரு தொழில் யுக்தி. ஓகே, அது வந்து எல்லாருமே பண்ணுறது, அதை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அப்படி பண்ணும்போது உங்கள்கிட்ட இப்போ UGTRBயில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மட்டும்தான் சேர்ந்துருக்காங்களா, அதாவது ஆசிரியர்கள் மட்டும்தான் சேர்ந்துருக்காங்களா? இப்போ ஒரு கோச்சிங் சென்டர்னு எடுத்துட்டோன்னா ஒரு 10லேருந்து 20 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த 20 பேர் மட்டும்தான் உங்கள்கிட்ட சேர்ந்துருப்பாங்களா? அப்போ அந்த 20 பேர்கிட்ட மட்டும்தான் நீங்கள் காசு வாங்கியிருப்பீங்களா? அப்போ எவ்வளோ பேர் சேர்ந்துருப்பாங்க? அப்போ இங்கிலீஷை பொறுத்தளவு 24 கொஷின் தப்பு, ஒரு ஒரு மேஜர்லேயும் நிறைய கொஷின்ஸ் தப்பு. அப்போ அங்கே மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, ஒரு மார்க்னால அரை மார்க்னாலலாம் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அவங்களும் உங்ககிட்ட ஃபீஸ் கட்டியிருப்பாங்கல்ல, அவங்க சார்பாக ஒரு வீடியோ போடலாம்ல. இப்போ பெரிய பெரிய சென்டர்ஸ் வந்து வீடியோ போட்டாங்க அப்படின்னா அது வந்து அரசுக்கு வந்து மிகப்பெரிய அழுத்தமாக இருக்கும். ஏதோ ஒரு, ஏன்னா இப்போல்லாம் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்க வந்து மனு கொடுக்குறத விட சமூக ஊடகத்தில் ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் வச்சுருக்க ஒருத்தவங்க ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அது பெரிய பேசு பொருளாகுது. அப்படிங்கும்போது ஏதோ ஒரு மாற்றம் வரலாம். ஆனால் இவங்கெல்லாம் வந்து நம்மளை சேர்க்குறதுக்கு மட்டுமே தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களே தவிர அரசை ஏன் பகச்சிக்கிடணும் அப்படின்ற எண்ணம் நிறையா இருக்குது. நம்ம என்னென்ன சென்டர்னு சொல்ல அவசியம் இல்லை. இவங்க பெரிய யூடியூபர்ஸ், அதாவது யூடியூப் வச்சுருக்க பெரிய பெரிய சென்டர்லாம் நினச்சாங்க அப்படின்னா ஒரு 4 வீடியோ போட்டாங்க அப்படின்னா ஏதாவது மாற்றம் வந்திருக்கலாம். பட் இப்போ சிவியெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் காசுக்காக மட்டுமே தான் எல்லாமே நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். நான் கூட ஒரு 2 சென்டரில் சேர்ந்துருந்தேன். ரெண்டுமே பெருசு தான். நம்ம ஆன்லைனில் பொறுத்தளவு நல்லா சொல்லிக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஆன்லைன் சென்டர் தான், நம்ம ஆன்லைனில் கோச்சிங் சென்டர் தான். ஆனால் நம்ம அது என்ன சென்டர் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா திரும்ப நம்ம ஒரு கிளாஸ் போட முடியாது. அவங்க மெட்டீரியலை யூஸ் பண்ணி தான் போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன சென்டர்னு சொல்ல விரும்பலை. நல்ல பெரிய சென்டர் தான் ரெண்டுமே. ஆனால் அவங்க பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸை மட்டும்தான் வீடியோ போட்டாங்களே.